ஆனா இத்தனை வருஷம் வரைக்கும் லவ் பண்ணாம யாரும் இருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிருப்பீங்க, அந்த லவ் பத்தி சொல்லுங்க.
அது ஏன் மேம் கேட்குறீங்க, ரொம்ப கொடுமையாக இருந்தது அதெல்லாம்.
ஆ.
நான் அந்த தூய்மை பணியாளர் வேலைக்கு போன பிறகு ஸ்டேட்டஸ் போட ஆரம்பித்தேன். அந்த ஸ்டேட்டஸை பார்த்தோன்னே பிளாக் பண்ண ஆரம்பித்தாங்க. நல்ல கமெண்ட்ஸும் 2-3 பேர் இருக்காங்க, நல்ல பொண்ணுங்க இருக்காங்க. இப்போ இடையில போயிட்டாங்க, என்னன்னு தெரியல. அவங்க நல்லது தான் பண்ணாங்க, நம்மளுக்கு நல்லதான் சொல்லியிருந்தாங்க. சில பேர் பயங்கரமானவங்களாம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. வீடியோ கால் வா, வீடியோ கால் வா, இல்லை நான் உங்க நார்மல் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடு, அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சி விடு.
ஆ. ஐயையோ! ம்.
நான் இப்போ எங்கே போனாலும் அந்த ட்ரெஸ்ஸு தான் மேம் போட்டு போகிறேன். இப்போ ஆடிஷன் போகிறேன்னா அந்த ட்ரெஸ்ஸு போகும்போது நான் 4-5 பேர் பார்த்து, தம்பி சூப்பராக பண்ணுறடா, வீடியோ சூப்பராக பண்ணுறடா அப்படி லைக் பண்ணுறாங்க. அந்த ட்ரெஸ்ஸையும் தூக்கி விட்டா மாரி ஆயிடுச்சு, நானே உயர்ந்து போன மாரி ஆயிடுச்சு. கோபுரத்தில் நிற்கணும்னு சொல்லுவாங்க. எனக்கு அடிக்கடி எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க அந்த வார்த்தை தான்.
ம்.
குப்பை ஒரு நாள் கோபுரத்தில் நிற்க வைக்கண்டான்னாங்க. கண்டிப்பாக நிற்க வச்சிருக்கு. இன்னும் இன்னும் நிறைய போயிட்டே இருக்கணும். அதில் சொம்பு அதான், ஒரு சொம்புல தண்ணி கொடுத்தாலும் அந்த சொம்பை தூக்கி மறுபடியும் மறுநாள் அந்த டஸ்ட்பினில் பார்ப்பான், அந்த சொம்பு தண்ணி குடிக்கிற தண்ணி.
ஆ.
அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்.
சார் இப்போ இன்ஃப்ளூயன்சரா ஆகும்போது, ஏன்னா இன்ஸ்டாகிராம்ல அதிக ஃபாலோவர்ஸ், நம்ம வந்து ட்ரெண்ட் ஆகும்போது நிறைய ஃபீமேலா இருந்தாலும் சரி மேலா இருந்தாலும் சரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். அதுல எது சார் உங்களுக்கு நல்ல கமெண்ட்னு ஒரு கமெண்ட், கெட்ட கமெண்ட்னு ஒரு கமெண்ட்?
நல்ல கமெண்ட்ஸும் 2-3 பேர் இருக்காங்க, நல்ல பொண்ணுங்க இருக்காங்க. இப்போ இடையில போயிட்டாங்க, என்னன்னு தெரியல. அவங்க நல்லது தான் பண்ணாங்க, நம்மளுக்கு நல்லதான் சொல்லியிருந்தாங்க.
<laughs>
இந்த இடத்துக்கு போனால் இந்த மாதிரி பேசு, இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணு அப்படின்ட்டு, இந்த மாதிரி ஸ்லீவ்லெஸ்லாம் போடாத சில பேர் இருந்தாங்க.
ம்.
சில பேர் பயங்கரமானவங்களாம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. வீடியோ கால் வா, வீடியோ கால் வா, இல்லை நான் உங்க நார்மல் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடு, அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சி விடு, வித்தவுட் பாடி ஃபோட்டோ அனுப்பிச்சி விடு, தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆ. ஐயையோ! ம். ஐயையோ!
அந்த மாரிலாம் கெட்டே இருக்கிறாங்க. அது அவங்க திருத்திங்கன்னா நல்லது. ஏன்னா ஏன் அந்த மாரி இருக்காங்க தெரியல சில பேர்.
கண்டிப்பா.
ஆனால் அவங்களும் ஒரு பொண்ணு தான், நம்மளும் ஒரு பையன் தான்.
ம்.
அதை நான் சொல்லுவேன், நீங்கள் நேரில் வாங்க, நேரில் வந்து பேசலாம், எதுக்கு வீடியோ கால்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் வீடியோ காலில் வா, வீடியோ காலில் வா, அதை காமிச்சே ஆகு, அதை காமிச்சே ஆகு, அதெல்லாம் சொல்கிறாங்கன்னா தெரியல.
ஐயோ!
ரொம்ப வெறுப்பாக இருக்குது அதெல்லாம் பார்க்குறது. சில பேர் நல்லவங்களா இருக்காங்க, சில பேர் கெட்டவங்களா தான் இருக்காங்க.
நீங்க வந்து ஒரு பிரபலம் அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு நிறைய ப்ரொபோசல்ஸ்லாம் வர ஆரம்பிக்கும். நிறைய ஃபேன் கேர்ள்ஸ்லாம் நிறைய பேர் நிறைய ஃபேனா வர ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது ப்ரொபோசல் வந்திருக்கா சார் உங்களுக்கு?
இந்த மாரி வரல மேம் இது வரைக்கும். வர்றவங்க அண்ணான்றாங்க, அண்ணா தம்பின்ற மாதிரி அந்த மாதிரி தான். ஆண்டிங்க தான் வராங்க, சில பேர் அவங்க வராங்க, சில பேர் வரவங்க வராங்க, போதும் ஏதோ ஒன்று போயிட்டே இருக்கு.
<laughs> ஆ, ஆ.
நானும் அக்கான்னிறேன், தங்கச்சின்னிறேன், அவ்வளோதான். ஆனால் பயமாக இருக்கா பேசுறதுக்கே.
ம். ஏன்னா ஏதாவது தப்பா நம்மள மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்களோ அப்படின்னு.
ஆ ஆ அதான் பயமாக இருக்குது. வீடியோ காலில் சொல்லியிருப்பேன் நான், வீடியோ காலில் ஒரு மாதிரி வான்றாங்க, நேரில் பார்த்துட்டு இன்னும் அதுக்கு மேலே வான்ட்டாங்கண்ணா.
ஆ. <laughs>
நிறைய பேர் கூப்பிட்றாங்க, வா திருச்சிக்கு வா, ரூம் போடுறேன், ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றாங்க.
ஐயையோ! ஆ.
கோயம்புத்தூர் போவா அப்படின்றாங்க.
ஆ, ஆ.
நம்மளுக்கு பயமாக இருக்குது. சில இது நம்ம உணர்ச்சிருந்தா அது ஆம்பளைங்க இருக்க தான் செய்யும்.
ம்.
சில நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கணும்ல.
ம்.
அவங்க எப்படிப்பட்டவங்க சொல்ல முடியாது.
ஆமா.
அவங்க ஆக்சுவலாக நான் நீக்ரோஸ் நினச்சிங்க, நான் ஆப்பிரிக்கன் போலக்குது.
ஓ!
நான் ஓப்பனாக சொல்லிடுவேன், நான் தமிழ் ஆளு தாங்க அப்படின்னு.
அதே மாதிரி சார் உங்களுக்கு மெண்டிஸ்ன்ற பேர் எப்படி வந்துச்சு உங்களுக்கு?
இதே பீச்சில் தான் மேம் வந்தது. இதே
ஆ.
இப்போ உங்க உண்மையான பேர் என்னது சார்?
ட்ரிப்ளிகேன் பீச்சில் தான். எம் வினோத்குமார்.
வினோத்குமார்.
அம்மா அப்பா வச்ச பேர் எம் வினோத்குமார்.
ம்.
இந்த பீச்சில் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண அப்போ பசங்க ஒரு 9 வயசுலேருந்து பண்ணும்போது ஒரு கேங்காக இருக்கும்போது இங்கே அப்போல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் மாரி ஃபாரினர்ஸ்லாம் வருவானுங்க.
ம்.
அப்போது ஃபாரினர் வந்து வச்ச பேர் தான் ஸ்ரீலங்கா பிளேயர் மாரி இருக்கிறேன்ட்டு ஒரு மெடிசன் வச்சான். அப்படியே ரீச் ஆகி பசங்க கூட கூட அப்படியே ரீச் ஆகி அதில் தான் நான் எம்ஜிஆர் கொஞ்சம் சேர்த்துக்கினேன்.
ம். ம்.
சேர்த்துட்டு எம்ஜிஆர் மெடிசன் கூப்பிட.
இதுக்கு முன்னாடி நீங்க வந்து லவ் பண்ணிருப்பீங்க. ஆனா இத்தனை வருஷம் வரைக்கும் லவ் பண்ணாம யாரும் இருக்க மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி லவ் பண்ணிருப்பீங்க. அந்த லவ் பத்தி சொல்லுங்க.
அது ஏன் மேம் கேட்குறீங்க, ரொம்ப கொடுமையாக இருந்தது அதெல்லாம்.
ஆ.
லவ் பண்ணதுன்னா பண்ணியிருப்பேன், ஒன் சைட்லாம் நிறைய பண்ணியிருக்கேன்.
ம்.
சின்சியராக ஒரு பொண்ணை லவ் பண்ணேன், டான்ஸராக தான் லவ் பண்ணேன்.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணாங்க, நான் பெரிய டான்ஸர்னு நினச்சிக்கினாங்க, மூவி டான்ஸர் போல இருக்குதுன்னு நினச்சிக்கினாங்க, மூவி ஃபைட்டர்னு நினச்சிக்கினாங்க.
ம். ம்.
நிறைய நினச்சிட்டு அவங்க கூட பழகிருந்தாங்க.
ம்.
நான் அந்த தூய்மை பணியாளர் வேலைக்கு போன பிறகு ஸ்டேட்டஸ் போட ஆரம்பித்தேன். அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு அந்த ஸ்டேட்டஸை பார்த்தோடனே அவன் பிளாக் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம்.
மறுநாள் வேறு காலிலேருந்து அடித்தேன், ஃபோன் எடுக்கலை.
ம். ம்.
அவங்க ஃப்ரெண்டு என்ன சொன்னாங்களே, அவங்க குப்பை பொறுக்கி சொல்லுவாங்க நம்மளை. ஆக்சுவலாக தூய்மை பணியாளர் கூட மாட்டாங்க எங்களெல்லாம், குப்பை பொறுக்கி தான் கூடுவாங்க. இப்போ 4-5 பசங்களே போனால் குப்பை பொறுக்கி தானே அப்படின்றானுங்க என்ன. அது எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். அவன் சொல்கிறது ஒரு ஆறுதலாக எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். அதை நம்ம எதுவும் கேர் பண்ணிக்க கூடாது. நான் அதுமாரி அவங்கள அவாய்ட் பண்ணேன். எங்கள் அம்மா சொல்கிறது கேட்டு வழியில் நடந்து போயிட்டே இருப்பேன். இப்போ நல்லா நம்பிக்கை இருக்கேன், அவ்வளோதான்.
ம். சார், அதே மாதிரி நீங்க வந்து ஃபாரின்களை வந்து மேரேஜ் பண்ணி ஃபாரின்லயே செட்டில் ஆக போறீங்க அப்படின்ற மாதிரி யூடியூப்ல ரூமர்ஸும் நாங்க கேள்விப்பட்டோம். உண்மையா?
இருந்தது மேம். ஃபாரினர் கேர்ள் ஒன்று ஒருத்தன் வந்தாங்க, போயிட்டாங்க அவங்கள பிச்சுக்கின்னு. நம்ம இடத்த பார்த்தாங்க, செட் ஆகணும்னு போயிட்டாங்க அவங்கள.
<laughs> ம். ம்.
ஏன்னா அவங்க ஃபுல்லாக ரிச்சாக வாழ்ந்தவங்க. நம்ம எப்பவுமே அன்னக்காவடி தான், எங்கே வேணாலும் படுப்போம் நம்ம.
ம்.
அதெல்லாம் பார்த்துருக்காங்க. நான் அடிக்கடிக்கு எங்கே போனாலும் அந்த ஒரு நான் கூச்சல் சுபாவம் இல்லாமல் ஒரு வீடியோ எடுத்து போடுவேன் இன்ஸ்டால எல்லாத்துலேயும். அதை பார்த்து பார்த்து கொஞ்சம் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. நானும் விட்டேன் அவங்கள. ஆனால்
ம். எப்படி சார் வந்து நீங்க தூய்மை பணியாளர் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல உங்களுக்கு வந்து டான்ஸ் பண்ணணும் அப்படின்ற தாட் உங்களுக்கு எப்படி வந்துச்சு? ஏன்னா அந்த வீடியோ தானே நம்மளுக்கு ட்ரெண்ட் ஆச்சு. அது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை மேம், நம்ம டான்ஸில் தான் நம்ம திறமையை வளர்த்து விடணும் கிடையாது, நம்ம தொழிலும் தூக்கி விடணும்னு தான் அந்த ட்ரெஸ்ஸை போட்டு நான் தூக்கி விட்டேன்.
ம்.
அப்புறம் போக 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 நீலம்லேருந்து வந்தாங்க. அது நீ அந்த ட்ரெஸ்ஸை வச்சு பண்ணேன், கொஞ்சம் ரீச் ஆச்சு. ரஞ்சித் அண்ணன் ஸ்டேட்டஸ் வைக்காரு. நான் ரஞ்சித் அண்ணா பார்க்கணுன்னு ஒரு கனவாக இருந்தேன். அவரே என் ஸ்டேட்டஸ் வச்சிருக்காரு. ஒரு ஆக்டர் ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாரு இன்ஸ்டால.
ம்.
அதெல்லாம் ரொம்ப பெருமையாக இருந்தது எனக்கு. ஏன்னா இந்த தூய்மை பணியாளர் வேலையில் எனக்கு இவ்வளோ கை கொடுக்குதுன்னா அந்த குப்பை தான் கோபுரத்தில் நிற்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு அடிக்கடி எங்கள் அம்மா சொல்லிகிட்டே இருப்பாங்க அந்த வார்த்தை தான்.
ம்.
குப்பை ஒரு நாள் கோபுரத்தில் நிற்க வைக்கண்டான்னாங்க. கண்டிப்பாக நிற்க வச்சிருக்கு. இன்னும் இன்னும் நிறைய போயிட்டே இருக்கணும். அதில் ரொம்ப ஆசை.
ம். உங்களை எல்லாருமே வந்து நாங்க முதல்ல உங்களை பார்த்தது வந்து தூய்மை பணியாளர் உடையில தான் பார்த்திருந்தோம். அந்த உடைய பத்தி உங்களுக்கு நிறைய எமோஷன்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை பத்தி எங்களுக்கு ஷேர் பண்ணுங்க சார்.
நான் இப்போ எங்கே போனாலும் அந்த ட்ரெஸ்ஸு தான் மேம் போட்டு போகிறேன். ஆடிஷன் போகிறேன்னா அந்த ட்ரெஸ்ஸு போகும்போது நான் நாலஞ்சு பேர் பார்த்து தம்பி சூப்பராக பண்ணுறடா வீடியோ, சூப்பராக பண்ணுறடா அப்படி லைக் பண்ணுறாங்க. இப்போ அந்த வீடியோ நான் அந்த ட்ரெஸ்ஸு போட்டுன்னு வேறு வீடியோ பண்ணாமல் இருந்தால் ஒரு மாதிரி இலக்காரமாக பார்ப்பாங்க. இப்போ அந்த ட்ரெஸ்ஸையும் தூக்கி விட்டா மாரி ஆயிடுச்சு, நானே உயர்ந்து போன மாரி ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மேம்.
ம். இப்போ நிறைய விஷயங்கள் வந்து நிறைய பேரால வந்து நீங்க வந்து இது பண்ணப்பட்டிருப்பீங்க. ஏன்னா வந்து நிறைய நீங்க கூட சொல்லியிருந்தீங்க, இந்த மாதிரி கேஸ்லாம் போட்டாங்க வேணும்னே அந்த மாதிரி. இப்போ வந்து அவங்களே வந்து உங்களை மதிக்கிறாங்க. இப்ப கூட நாங்க ரீசன் பார்த்தோம். அத பத்தி விஷயங்களை ஷேர் பண்ணுங்க சார்.
நிறைய ஆக்டர் கூட அந்த ட்ரெஸ்ஸு கொஞ்சம் மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க மேம். பார்த்தீங்க நிறைய ஜீ தமிழ்லலாம் இப்போ இன்னும் வந்து ஆட வச்சாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி நம்ம போட்ட இதுவாக தெரில, கடவுள் புண்ணியத்தில் அவங்களாம் வந்துட்டு வராங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன ஒன்று, இந்த ட்ரெஸ்ஸு வந்து சில பேர் இலக்காரமாக பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்கும். ஏன் ஒரு மாதிரி எதிராளி மாரி தள்ளி தள்ளி வைக்கிறாங்க நம்மளை, அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். அவங்க வீட்டு ஆள் பார்த்தா இன்னும் நல்லபடியாக இருக்கும் தான் நான் பார்ப்பேன்.
ம்.
இது ஒரு போலீஸ்காரங்க ட்ரெஸ்ஸை பார்த்து மரியாதையாக கூப்பிட்றாங்க உள்ள, அதேமாரி எங்களையும் கூட மாட்டுறீங்க, அந்த மெச்சூரிட்டி எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
ம்.
வேறு எதுவுமே நாங்கள் கேட்கல.
இப்ப வரைக்குமே வீட்டுக்குள்ளெல்லாம் விடாம இருக்காங்களா?
விடாமல் யாரும் இந்த அளவுக்கு யாரும் கூட மாட்டாங்க. சில பேர் கூடுவாங்க வீட்டு உள்ள வாப்பான்ட்டு, சில பேர் வீட்டு உள்ள இல்லை. சொம்பு அதான், ஒரு சொம்புல தண்ணி கொடுத்தாலும் அது சொம்பை தூக்கி மறுபடியும் மறுநாள் அந்த டஸ்ட்பினில் பார்ப்பான், அந்த சொம்பு தண்ணி குடிக்கிற தண்ணி சொம்பை.
ஆ.
அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு போலீஸ்காரங்க, ஒரு இன்ஜினியருக்கு, ஒரு காப், ஒரு படித்தவங்க வந்தால் என்ன பண்ணுவாங்க, சுத்தமாக கழுவி வச்சு அந்த சொம்பை வச்சுப்பாங்க திரும்பி. இப்போ எங்கே கைப்பட்டதுல என்ன பண்ணுவாங்க, அது மாதிரி இலக்காரமாக போட்டுருவாங்க.
ம்.
ஓ கண்டத்தில் கையை வச்சிருப்பான், நம்ம குழந்தைங்க வந்து ஒட்டிக்கும், இல்லை நம்மளுக்கும் பரவும் அப்படின்ட்டு. இப்போ நாங்கள்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்கும், அந்த கொரோனா இது பீஸெல்லாம் நிறைய பாடி பார்த்துருப்பீங்க நீங்களாம். ஜப்பான் மேலே சைனாவில் நிறைய பேர் செத்தாங்க. ஆக்சுவலாக அங்கே வந்து இதுதான்.
ம்.
அதுக்கு மேலே நம்ம ஊரில் நிறைய, ஏன்னா நிறைய நோய் இருக்கிற இடமே நம்ம சென்னை தான், இந்தியா தான்.
ம்.
அங்கெல்லாம் நிறைய நம்ம தூய்மை பணியாளர்கள் என்ன இருக்கும் அந்த கெதி சொல்லுங்கள் நீங்களே.
அதே மாதிரி சார், நீங்க தூய்மை பணியாளரா இருக்கீங்க. இதுல வந்து இந்த மாதிரி குப்பையெல்லாம் போடாதீங்க, அந்த மாதிரி ஏதாவது வந்து மக்களுக்கு ஏதாவது அட்வைஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நிறைய போடுவாங்க மேம். சாப்பிட்டுன்னு இருக்கிறேன், அதெல்லாம் சொல்லக்கூடாது, சொல்லி தான் ஆகணும். சில பேர் அவங்கள யூஸ் பண்ணுறது இதுன்ட்டு இதெல்லாம் போடுவாங்க. லேடிஸ் இது பேம்பர்ஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணுறதெல்லாம் கண்ட இடத்துல அப்படியே போடுவாங்க. அது முறையாக போட மாட்டாங்க. எங்கே இருக்குதோ கண்டத்துல தூக்கி போட்டு போவாங்க. ஒரு கரண்ட் பாக்ஸ் இருக்குதுன்னா அது உள்ளே போய் போடுவாங்க. அந்த ஒயரெல்லாம் கைப்பட்டால் எங்களுக்கு என்ன ஆகும்னு தெரிய சொல்ல முடியாது. அந்த இடத்துலாம் போடும்போது எங்களுக்கு மனசு கஷ்டமாக இருக்கும். டஸ்ட்பின் இவ்வளோ பெரிய டஸ்ட்பின் இருக்க, இதில் போடாமல் அந்த கரண்ட் பாக்ஸ் உள்ளே போட்டால் தான் நாங்கள் எடுக்கணுமா அப்படின்லாம் ஒரு இதுவாக இருக்கும். நேரம் சொல்ல முடியாதுல்ல மேம். எங்கள் நேரம் எங்களை நம்பி குழந்தை குட்டி இருக்கோம். சில பேருக்கு, சில பேர் லைஃப் என்னென்ன ஏம வச்சுட்டு இருப்பானுங்க. சில என்னென்ன டார்கெட்டு போகணும்னு ஆசைப்பட்டுருவான். அந்த ஒரு செகண்ட் தானே போகிறது உயிர். அந்த வயிறு பட்டால் என்ன ஒன்றா ஆகும். அது ஒரு முறையாக யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம நல்ல நிறைய மாற்றம் மாறும் மேம்.
ம்.
அது நான் சொல்ல இது பண்ணுறேன்.
சார், நீங்க எங்களுக்காக நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதே மாதிரி நீங்க ஜிம்னாஸ்டிக் பண்ற நிறைய வீடியோ பார்த்திருந்தோம். எங்களுக்காக ஒண்ணு பண்ண முடியுமா?